வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் geminiganesan, காதல் மன்னனும் அவரே, அவருடைய வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். ராமேஸ்வரத்தில் கடும் புயலில் சிக்கி தவித்தோருக்கு தற்செயலாக அங்கு சென்றிருந்த geminiganesan பாதிக்கப்பட்டோருக்கு உணவு, உடைகள் வழங்கி உதவினார். சென்னை திரும்பியதும் அவரது மனிதாபிமான உதவியை பெருந்தலைவர் காமராஜர் நேரில் அவரது வீட்டுக்கு சென்று பாராட்டினார். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர், சிவாஜி, geminiganesan மூவரும் கொடிகட்டி பறந்த ஆண்டுகளை மூவேந்தர் ஆண்ட பொற்காலம் என்று கூறலாம். எம்ஜிஆருக்கு 1950இல் மந்திரி குமாரியும், சிவாஜி அவர்களுக்கு 1952இல் பராசக்தியும், அதே ஆண்டு 1952இல் வெளியான geminiganesan நடித்த மனம் போல் மாங்கல்யமும் கை கொடுத்து புகழ்மேனிக்கு அவர்களை உயர்த்தியது. ஏற்கனவே வி.சி. கணேசன் சிவாஜி கணேசன் என்ற பெயரில் அறிமுகமாகி இருந்தார். ஜெமினி ஸ்டூடியோவில் பணியாற்றி கொண்டிருந்ததால் ஆர். கணேஷ் ஜெமினி கணேஷ் என அழைக்கப்பட்டார். 1920இல் வசதியான குடும்பத்தில் பிறந்த ஆர். கணேஷ் தாம்பரம் கிறிஸ்துவ கல்லூரியில் படித்து பிஎஸ்சி பட்டத்தை பெற்றார். அதே கல்லூரியில் கெமிஸ்ட்ரி லெக்சரராக பணியாற்றினார். 1946இல் அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு ஜெமினி நிறுவனத்தில் வரவேற்பாளராக சேர்ந்தார். அப்போது ஜெமினி நிறுவனம் மிஸ் மாலினி என்ற படத்தை தயாரித்து வந்தது. கொத்தமங்கலம் சுப்புவும் புஷ்பவல்லியும் நடித்து வந்த திரைப்படம் அது. தயாரிப்பாளர் எஸ். எஸ். வாசன். ஜெமினி கணேசனுக்கு அப்போது கதாநாயகனாக நடிக்க மேக்கப் டெஸ்ட் நடந்தது. ஆனால் சிறு வேடமே கிடைத்தது. தொடர்ந்து ஜெமினியின் சக்கரதாரி, மூன்று பிள்ளைகள், நவஜீவனம், ஔவையார் போன்ற படங்களில் சிறு வேடங்களில் தோன்றினார். ஜெமினி 1951இல் ஜெமினி தயாரித்த திரைப்படம் சம்சாரம். M.K. Radha, Pushpavalli main கேரக்டர்கள். அதில் தனக்கு இரண்டாவது கதாநாயகன் வேடமாவது கிடைக்கும் என ஜெமினி அவர்கள் எதிர்பார்த்தார். ஆனால் அதுவும் கிடைக்கவில்லை. எனினும் ஜெமினிக்கு புஷ்பவல்லியுடன் தொடர்பும் நெருக்கமும் ஏற்பட்டது. இந்த தொடர்பு ரகசியமாகவே இருந்தது. சில ஆண்டுகளில் ஜெமினி புஷ்பவல்லிக்கு ரேகா, ராதா என்று அழகிய இரு மகள்கள் பிறந்தனர். 1952இல் ஜெமினி நிறுவனத்துடன் ஒப்பந்த காலம் முடியவே அங்கிருந்து விலகி நாராயணன் கம்பெனி தயாரித்த தாய் உள்ளத்தில் அப்படி என்ற படத்தில் நடித்தார். அந்த படத்தில் hero Manohar, heroine MV. Rajamma அவர்கள். geminiganesan வில்லனாக நடித்தார். இந்த படத்தை பார்த்த பத்திரிகைகள் ஜெமினி கணேசனை கதாநாயகனாகவே போட்டிருக்கலாம் என்று எழுதின. பத்திரிகைகளின் கருத்து பலித்தே விட்டது. நாராயணன் கம்பெனியின் அடுத்த படமான மனம் போல் மாங்கல்யத்தில் ஜெமினி அவர்கள் இரு வேடங்களில் நடித்தார். சாவித்திரி, ஜமுனா அவரின் ஜோடிகள். மனம் போல் மாங்கல்யமும் சிறந்த காமெடி படமாகவும் அமோக வெற்றி படமாகவும் அமைந்தது. இதில் இருந்து ஜெமினி கணேசனுக்கு அடித்தது சுக்கிர திசை. தொடர்ந்து விஜயா வாகினியின் மிஸ்ஸி அம்மா, RS மணியின் மாமன் மகள், மாடர்ன் தியேட்டர்ஸின் மகேஸ்வரி, இந்த எல்லா படங்களிலும் ஜெமினி கணேசனுக்கு ஜோடி சாவித்ரி. இந்த படங்களில் நடித்தபோதுதான் ஜெமினிக்கும் சாவித்ரிக்கும் காதல் மலர்ந்தது. மிஸ்ஸி அம்மாவில் இடம்பெற்ற வாராயோ வெண்ணிலா, பிருந்தாவனத்தில் நந்தகுமாரன் போன்ற பாடல்கள் இளைஞர்கள் மத்தியில் பாப்புலராகி ஜெமினி கணேசனுக்கு காதல் மன்னன் என்ற பட்டத்தை பெற்றுத்தந்தது. காதல் மன்னன் என்று அழைக்கப்பட்டாலும் காதல் காட்சிகளில் கண்ணியமாக இருக்க வேண்டும். நெருங்கி நடிக்கலாம், ஆனால் விரசம் ஆபாசம் கூடாது என்று கூறுவார் geminiganesan. நாராயணன் கம்பெனி அடுத்து தயாரித்தது கணவனே கண் கண்ட தெய்வம். இந்த திரைப்படத்தில் geminiganesan வித்தியாசமான கூணன் வேடத்தில் பிரமிக்கும் வகையில் நடித்தார். அவரது ஜோடி அஞ்சலி தேவி. படம் பெரிய வெற்றியை பெற்றது. ஜெமினியின் புகழை தொடர்ந்து உயர்த்தியது. ஏவிஎம்மின் பெண் வைஜெயந்தி மாலா கதாநாயகி. சென்னையில் 5 தியேட்டர்களில் 100 நாட்கள் ஓடிய முதல் படம் பெண்தான். 1960இல் வெளியான களத்தூர் கண்ணம்மாவிலும் ஜெமினி சாவித்ரி இணைந்தனர். ஆர். சுதர்சனம் இசையில் கண்களின் வார்த்தைகள் புரியாதோ, ஆடாத மனமும் ஆடுதே போன்ற பாடல்கள் எந்த காலத்திலும் மறக்க முடியாதவை. இந்த படத்தில் சிறுவனாக நடித்த கமலஹாசன் பாடும் அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே என்ற பாடலும் எந்த காலத்திலும் நெஞ்சில் நிற்கும் பாடல்கள். ஜெமினி சாவித்ரி காதல் திருமணம் திரை உலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர்களது காதல் திருமணத்திற்கு மனப்பூர்வமான சம்மதத்தை அளித்தார் ஜெமினி கணேசனின் முதல் மனைவி பாப்ஜி. ஜெமினி பாப்ஜிக்கு ஏற்கனவே கமலா, ரேவதி, நாராயணி, ஜிஜி என 4 பெண்கள். திருமணத்தை தொடர்ந்து ஜெமினி கணேசனுக்கு வெற்றி படங்கள் வந்த வண்ணம் இருந்தன. ஆனால் சாவித்ரி அவர்களுக்கு படங்கள் குறைந்தன. உடல்நிலையும் பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது சாவித்திரிக்கு விஜய சாமுண்டேஸ்வரி என்ற பெண்ணும் சதீஷ் என்ற மகனும் பிறந்தனர். சாவித்திரியின் மனநோய்க்கு மருந்தாக அவரை ஒரு படத்தை டைரக்ட் செய்யும்படி geminiganesan யோசனை கூறினார். பிராப்தம் என்ற படத்தை அவர் டைரக்ட் செய்தார். சிவாஜி, எஸ்.வி. ரங்காராவ் ஆகியோர் நடித்தனர். தெலுங்கில் சின்னாரி பப்பலு என்ற படத்தை இயக்கினார். உங்கள் கணவரை ஹீரோவாக போடாமல் சிவாஜி அவர்களை ஏன் ஹீரோவாக போட்டீர்கள் என்று பத்திரிகையாளர்கள் சாவித்திரியிடம் கேட்டதற்கு, அது ஒரு சீரியஸான சென்சேஷனல் கேரக்டர், அந்த கேரக்டருக்கு சிவாஜி கணேசன் தான் பொருத்தமாக இருப்பார், அதனால் சிவாஜி அவர்களை நான் தான் போடச் சொன்னேன் என்று ஜெமினி பதில் கூறினார். ஆனால் பிராப்தம் திரைப்படம் வெற்றி பெறவில்லை. சின்னாரி தெலுங்கு படமும் தோல்வியை தழுவியது. தொடர்ந்து தோல்வி மேல் தோல்வி ஏற்பட்டது. அடுத்து அடுத்து நவராத்திரி படத்தை தெலுங்கில் இயக்கினார் சாவித்ரி.
நாகேஸ்வர ராவ் ஹீரோவாக நடித்தார். சில ஆண்டுகள் கழித்து மகள் விஜய சாமுண்டீஸ்வரிக்கு திருமணம் செய்ய சாவித்ரி முடிவெடுத்தார். மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து ஜெமினி கணேசனிடம் அந்த பையனை அழைத்து சென்று காண்பித்தார். நம்ம பெண் ஜாதகத்தை குடும்ப ஜோசியரிடம் காட்டினேன். பொருத்தம் சரியாயிருக்கு. அடுத்த மாதம் 1ஆம் தேதி கல்யாணத்தை பண்ணிவிடுவோம் என்றார் சாவித்ரி. விஜய சாமுண்டீஸ்வரிக்கு கல்யாணம் பண்ணுவதில் எனக்கு பரிபூரண சம்மதம். ஆனால் அடுத்த மாதம் 1ஆம் தேதி தென்னாப்பிரிக்காவிற்கு டூர் வர்றதா நம்ம சவுத் ஆப்பிரிக்கா நண்பர் RK முட்லியிடம் ப்ராமிஸ் பண்ணி அதன்படி எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. நண்பர் முட்லியிடம் ப்ராமிஸ் பண்ணி ஏற்கனவே ஒரு முறை கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் இந்த தடவை கண்டிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா போயே ஆகணும். அதை கேன்சல் பண்ண முடியாது. விஜய சாமுண்டேஸ்வரிக்கு கல்யாணத்தை அடுத்த முகூர்த்தத்தில் வைத்து கொள்ளலாம். கல்யாணத்தை தள்ளி வை என்றார் geminiganesan. அந்த முகூர்த்தத்தை விட்டால் வேறு நல்ல முகூர்த்தம் இல்லை. அதனால் அவளோட திருமணம்தான் நான் சொன்ன தேதியில் நடந்தே தீரும். அதை எவரும் தடுக்க முடியாது என்றார் சாவித்ரி உறுதியோடு. geminiganesan தான் சொன்னபடி தென்னாப்பிரிக்காவிற்கு புறப்பட்டு சென்றார். சாவித்திரியும் தான் முடிவு செய்த தேதியில் மகளின் திருமணத்தை நடத்தி முடித்தார். ஜெமினி சாவித்திரி வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி. இருவரும் ராமேஸ்வரம் யாத்திரை சென்றனர். அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக ராமேஸ்வரத்தில் கடும் புயல் வீசியது. சூறாவளி காற்றும் பேய் மழையும் கோர தாண்டவமாடின. தனுஷ்கோடியில் ஒரு ரயில் கவிழ்ந்து நூற்றுக்கணக்கானோர் பெரும் அவதிக்கும் துயரத்திற்கும் ஆளானார்கள். பலர் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து உண்ண உணவின்றி தவித்தனர். ரயில் கவிழ்ந்த கோரக் காட்சியை வேறொரு ரயிலில் இருந்து கண்டு பேரதிர்ச்சியுற்றனர் ஜெமினியும் சாவித்திரியும். இதற்குள் ராமேஸ்வரத்தில் பெரும் புயலால் ரயில் கவிழ்ந்து விட்டது என்றும் ஜெமினி சாவித்திரி என்ன ஆனார்கள் என்று தெரியவில்லை என்றும் வானொலி செய்தியும் பத்திரிகைகளும் தமிழ்நாட்டை கலக்கிவிட்டன. திரை உலகமே பேரதிர்ச்சியில் திணறியது.
சென்னையில் இருந்து ஜெமினி கணேசனின் செகரட்டரி மகாலிங்கம் தனது ராமேஸ்வரம் நண்பர் மூலம் ஜெமினி கணேசனுடன் தொடர்பு கொண்டு பேசினார். ஜெமினி கணேசன் தன் செக்ரட்டரியிடம், நீ உடனே புறப்பட்டு இங்கு வா, இங்கு ஜனங்கள் உடை உணவு இல்லாமல் தவிக்கிறார்கள். நீ முடிந்த அளவிற்கு வேட்டிகள், சட்டைகள், சேலைகள், பிஸ்கட் மற்றும் உணவு வகைகளை எடுத்துக்கொண்டு வா என்று அவருக்கு உத்தரவிட்டார். அதன்படி மகாலிங்கமும் பல மூட்டைகள், பெட்டிகள், உணவு பண்டங்களுடன் ராமேஸ்வரம் சென்றார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஜெமினியும் சாவித்ரியும் அவற்றை வழங்கினர். geminiganesan செலவு பண்ணவே மாட்டார் என்று சிலரின் முணுமுணுப்புகள் தவறானது என்பதற்கு இந்த நிகழ்ச்சியே ஒரு முன்னுதாரணம். சென்னை திரும்பியதும் ஜெமினியும் சாவித்திரியின் மனிதாபிமான உணர்வுகளையும் உதவிகளையும் பாராட்டி காங்கிரஸ் தலைவர் காமராஜர் அவர்கள் ஜெமினி கணேசன் வீட்டிற்கு நேரில் சென்று பாராட்டி நன்றி தெரிவித்தார். ஏற்கனவே 7 பெண்களை பெற்றிருந்த ஜெமினி கணேசனுக்கு ராமேஸ்வர விஜயத்திற்கு பிறகு மகன் சதீஷ் பிறந்தான். ஜெமினி கணேசன் நடித்துள்ள நூற்றுக்கணக்கான படங்களில் மிகச்சிறப்பாக அவர் நடித்ததாக கூறப்பட்ட படங்கள் கணவனே கண்கண்ட தெய்வம், களத்தூர் கண்ணம்மா, ராமு, வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், கர்ணன், மீண்ட சொர்க்கம், உன்னால் முடியும் தம்பி, இரு கோடுகள், கொஞ்சும் சலங்கை, கல்யாண பரிசு போன்ற திரைப்படங்களை கூறலாம். பாரதியின் பாடல்களில் ஜெமினிக்கு தனி ஈர்ப்பும் ஈடுபாடும் உண்டு. இதற்கு முந்தைய ஆண்டில் பாரதி பிறந்த எட்டயபுரத்தில் பாரதி விழாவை சிறப்பாக வி.கே. ராமசாமியும் ஏ.பி. நாகராஜனும் நடத்தினார்கள். அப்போது ஒவ்வொரு ஆண்டும் பாரதி விழாவை எட்டயபுரத்தில் சினிமா கலைஞர்கள் ஒவ்வொருவராக பொறுப்பேற்று நடத்துவது என்று முடிவு செய்திருந்தனர். அதன்படி இரண்டாவது ஆண்டில் பாரதி விழாவை ஜெமினியும் சாவித்திரியும் கோலாகலமாக நடத்தினார்கள். சென்னையிலிருந்து 30 கார்களில் கலைஞர்கள் எட்டயபுரம் சென்று மிக சிறப்பாக பாரதி விழாவை நடத்தினர். ஆனால் அதற்கு பிறகு அந்த விழாவை யாரும் தொடர்ந்து நடத்தவில்லை. இந்த ஜோடிக்கு மனநிறைவை அளித்த இந்த விழாவை போன்று அவர்களை கண்கலங்க வைத்த நிகழ்ச்சிகளும் ஏராளம் உண்டு. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் கடுமையான போர். ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்று கோஷமிட்ட அன்றைய பிரதம மந்திரி லால் பகதூர் சாஸ்திரியிடம் திரைப்படத் துறையினர் நாட்டை பாதுகாக்க உதவும் திட்ட அடிப்படையில் தங்களது தங்க நகைகளை பாதுகாப்பு நிதிக்காக வழங்கினார்கள். நாடு முழுவதும் கலைஞர்கள் பிரதமரை சந்தித்து போர் நிதிக்காக தங்க நகைகளை வழங்கி வந்தனர். சென்னைக்கு வந்த பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியும் அவரது துணைவியார் லலிதா சாஸ்திரியும் சந்தித்து பிரதமரை சந்தித்து ஜெமினி சாவித்ரி தம்பதிகள் தங்களிடம் இருந்த தங்க நகைகளையும் வழங்கினார்கள். லலிதா சாஸ்திரி சாவித்திரியை கட்டி தழுவி கொண்டார். சில மாதங்களுக்கு பிறகு அந்த போர் முடிவுற்றது. தாஷ்கண்டில் இந்தியா பாகிஸ்தான் பிரதமர்கள் போர் நிறுத்த உடன்படிக்கையில் கையெழுத்திட்டனர். அப்போது எதிர்பாராத விதமாக தாஷ்கண்டிலேயே லால் பகதூர் சாஸ்திரி மாரடைப்பால் காலமானார். சென்னையில் வெற்றி திலகத்துடன் காட்சியளித்த லலிதா சாஸ்திரி மங்களத்தை இழந்து வெற்று நெற்றியுடன் சோகச் சிலையாக நின்றதைக் கண்டு ஜெமினியும் சாவித்திரியும் குழந்தைகளைப் போல குலுங்கி குலுங்கி அழுத காட்சி காண்பவர்கள் நெஞ்சங்களை கண்ணீர் குளமாக மாற்றியது. ஜெமினி கணேசனுக்கு பொதுவாக பெண்களை எளிதில் கவர்ந்துவிடக் கூடியவர் என்றும் அதனாலேயே அவர் காதல் மன்னன் என்ற பெயரை பெற்றிருக்கிறார் என்றும் சொல்வார்கள். ஆனால் ஜெமினி கணேசனை கவர்ந்த பெண்கள் யார் தெரியுமா? என்னை கவர்ந்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் மீனா குமாரி. ஹிந்தி மிஸ்ஸி அம்மாவில் என்னுடன் மீனா குமாரி நடித்தார். அவர் அடிக்கடி வெற்றிலை பாக்கு போடுவார். மீனா குமாரியுடன் நானும் சாவித்திரியும் எடுத்துக்கொண்ட ஃபோட்டோ இன்னமும் எங்கள் வீட்டிலேயே இருக்கின்றது. எனக்கு மிகவும் பிடித்த மற்றொரு நடிகை நர்கிஸ். ஆவாரா முதல் மதர் இந்தியா வரை அவர் நடித்த எல்லா படங்களையும் பார்த்திருக்கிறேன். நான் அவரது ரசிகன். எனக்கு பிடித்த இன்னொரு நடிகை சுசித்ரா சென். மேற்குறிப்பிட்ட மூன்று நடிகைகளிடமும் எனக்கு நிரம்பவும் அன்பும் மரியாதையும் உண்டு என்று ஜெமினி கணேசனே கூறியிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.